இதுகுறித்து திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பி எம் ஸ்ரீ திட்டத்தின் மூலம் புதிய கல்விக் கொள்கையில் இணைய ஒன்றிய அரசு அழுத்தம் கொடுக்கிறது எனவும், பி எம் ஸ்ரீ திட்டத்தில் இணைந்தால் உடனே நிதி தருகிறோம் என ஒன்றிய கல்வித்துறை தெரிவிக்கிறது என கூறிய அவர், பள்ளி கல்வித்துறையில் முன்னேறும் தமிழக அரசுக்கு ஒன்றிய அரசு அழுத்தம் தருகிறது. கடந்த ஆண்டுகளில் தமிழக அரசு கோரிய நிதியை விட குறைவான நிதியையே ஒன்றிய அரசு கொடுக்கிறது என்றும், ஒன்றிய அரசு நிதி வழங்காதது தமிழக அரசுக்கு நிதிச் சுமையை ஏற்படுத்தியுள்ளதாக விமர்சித்தார்.
நாடாளுமன்ற குழு தலைவர் மாண்புமிகு பொருந்திய கனிமொழி கருணாநிதி அவர்களுடைய தலைமையில் நம்முடைய திருச்சி எம்பி துரை வைகோ உள்ளிட்ட நம்முடைய தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு தலைவர்கள் யார் யாரெல்லாம் எம்பியாக அழைத்து கொண்டு நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரு rahul gandhi அவர்களையும் அதே போன்று துறையினுடைய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களையும் நாங்கள் சந்தித்து நாங்கள் கோரிக்கையை வைத்தோம். கல்வி என்று வரும்போது அதற்கு சார்ந்திருக்கின்ற நிதி, இந்த சிக்ஸ்டி is to forty ரேஷியோவில் வருகின்ற நிதியை நீங்கள் நிறுத்திவிடக்கூடாது. ஏன்னா இது வந்து பல லட்சம் பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த ஒரு விஷயம், இதை நீங்கள் அரசியல் செய்யக்கூடாது என்று நேரடியாகவே நாங்கள் வலியுறுத்திருக்கின்றோம். அவர்கள் நாங்கள் இந்த பார்க்குறோம், இங்கே சொல்கிறோம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாரே தவிர அதன் பிறகு அதை பற்றி எதுவுமே அவங்க சொல்ல செய்யலை. இருந்தாலும் துறையின் சார்பாக பல முறை நாங்கள் கடிதமும் எழுதியிருக்கோம். அதற்கு உரிய ரெஸ்பான்ஸ் அவங்களிடம் இருந்து வரவில்லை. நமக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் நாடாளுமன்றத்தில் பேசும்போது இது சம்பந்தமாக பேசியிருக்கிறார்கள். சரி, ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் தருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு தான் நாங்கள் வந்தோம். கூட்டத்தொடரும் பொழுது இத்தனை நாட்கள் கழித்தும் வரவில்லை என்று சொல்லும்போது தான் நேற்றே நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்னதான் வெளிநாடு பயணத்திற்கான அந்த பணிகள் இருந்தது சொன்னாலும் இந்த கல்வி என்று வரும்போது நீங்கள் அதற்கான நிதியை நீங்கள் வந்து நிறுத்திவிடக்கூடாது, அது நீங்கள் உடனடியாக அதை ஒதுக்கிட வேண்டும். இது ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி மட்டும் இல்லை, கடந்த ஆண்டு நமக்கு வர வேண்டிய கடைசி தவணையாக இருக்கின்ற இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடியே அவங்க நிறுத்திட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நீ என்இபியில் நீ உள்ள வா, என்இபியில் நீ வந்தால் மட்டும்தான் நான் வந்து இதை கண்டிப்பாக நான் தருவேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நான் சொன்னேன் என்இபி வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல தாங்க அது வந்துச்சு டிராஃப்ட்டு. இந்த எஸ்எஸ் நீங்கள் சமக்ர சிக்ஷா வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்புலேருந்து படிப்படியாக ஒரு வருஷமும் நாங்கள் கேட்காமலே கொடுக்குறோம். சிக்ஸ்டி is forty ratio பிஏபியில் approval வந்ததுக்கப்புறமேட்டு, project approval போர்டில் அப்ரூவல் ஆனதுக்கப்புறமேட்டு நம்முடைய மாநில அரசும் ஒன்றிய அரசும் உட்காந்து பேசி அதில் சிக்ஸ்டி is forty நாங்கள் வந்து மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கொடுக்குறோம் கே கேட்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் அவங்களுடைய பங்கு ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடி ரூபாய் இருக்கும். அந்த ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடி ரூபாய் அவங்க என்ன தருவாங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு கோடி, ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அவங்க ஒரு கணக்கீடு போட்டு கொடுப்பார்கள். நாம நம்முடைய மாநில அரசுங்களோட பங்கை கொடுத்து தான் மாணவ செல்வங்களுக்கு, அது டீச்சர்ஸ் ரிலேட்டடாக ட்ரைனிங்காக இருந்தாலும் சரி, உண்டு உறைவிட பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்களாக இருந்தாலும் சரி, எஸ்கார்ட் சிஸ்டம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு மலை பிரதேசம்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே போக்குவரத்து வசதி எல்லாமே இருக்கும். அந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அழைத்து வரும்போது அதற்கென்று தனியாக ஒரு நிதி வழங்குவதாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொன்றையும் நாம் வந்து பார்த்து பார்த்து அனைவருக்கும் கல்வி தானே சொன்னோம். யாருக்குமே எந்த காரணத்தை கொண்டும் கல்வி மறுத்துவிடக்கூடாது, அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் தானே ஒன்றிய அரசும் அதானே நீங்கள் சொல்றீங்க, நாங்களும் அதானே நாங்கள் சொல்றோம். ஆனால் இன்னைக்கு ஏதோ ஏதோ காரணம் சொல்லி இதுல வந்தால் தான் தருவேன், என்இபி அக்செப்ட் பண்ண தான் தருவேன் என்று சொல்லுகிறது எந்த விதத்தில் அது வந்து நியாயமாக இருக்கும் என்பதை தான் இந்த நேரத்தில் வைக்க கடமைப்பட்டிருக்கோம். அதனால தான் நேற்று மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உடனடியாக இந்த நிதியை நீங்கள் தர வேண்டும், நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு என்று சொல்லியிருக்காரு. அதை பொறுத்து தான் பார்க்கணும்.
அப்போ புதிய கல்விக் கொள்கையில தமிழகம் இணைஞ்சே ஆகணும்னு மத்திய அரசு அழுத்தத்தை தருகிறதா தமிழகம்?
உண்மைதான். இது வந்து நாங்கள் நேரடியாக பார்க்க நம்முடைய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க பேசும்போதே பார்த்தீங்கன்னா இந்த பிஎம்சிங்கிறத நீங்கள் வந்து ஒத்துக்கணும், பிஎம்சிங்கிறத நீங்கள் ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் நீங்கள் என்இபி, ஏன்னா பிஎம்சி என்ன சார் அப்படின்னா அதில் என்இபியை சார்ந்துக்கு இந்த கொள்கைகள்லாம் வருது, இதெல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க. அது கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுக்கே தெரியும், மொழி என்று வரும்பொழுது இது நீங்கள் மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த மொழி என்று வரும்போது தயவு செய்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் அவங்கள்ட்ட ஒன்றிய அரசு நான் சொல்றது, நீங்கள் தேன் கூட்டில் கை வைக்கிற மாதிரி தான். இதை ஏன் உங்களுக்கு இது இன்றைக்கு உங்களுடைய ஒன்றிய அரசாங்கத்துடைய டார்கெட்டை ரெண்டாயிரத்தி முப்பதுல ஜிஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஐம்பதை தாண்டுங்கிறீங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் நாங்கள் தாண்டிட்டோம். இப்படி படிப்படியாக ஒவ்வொன்றையும் நாங்கள் வந்து கல்வி சார்ந்து நாங்கள் நிரூபிச்சுக்கிட்டே வரும்போது எங்களை என்கரேஜ் தானே பண்ணுவோம். நீங்கள் நாங்கள் கேட்கறத காட்டிலும் இன்னும் அப்பா தமிழ்நாடு நல்லா செய்கிறாங்க, இன்னும் கூடுதல் நாங்கள் பணம் தரோம்ப்பா, இன்னும் ஒன்று பாருங்க இந்த மாடலை நாங்கள் மற்ற ஸ்டேட்டுக்கு எடுத்துக்கணும்னு சொல்றதானே ஆரோக்கியமாக இருக்கும். தயவுசெய்து இந்த கன்கரண்ட் லிஸ்ட்லேயே மறந்துடுறீங்களே நீங்கள். இது வந்து ஒன்று உங்கள் சைடு மட்டுமா இருக்குது, கண்கள் ஒத்திசைவு தானே, மாநிலத்துக்கும் ஒன்றியத்துக்கும் சேர்ந்து தானே முடிவெடுங்க. அதே மறந்துடுறீங்களே, மறந்து என்இபிக்கு உள்ளவான்னு ஏன் அந்த அழுத்தத்தை தருவீர்கள் என்பதை நான் கேட்க தோன்றுகிறது. அது இன்னைக்கு நம்ம படிப்படியாக நான் நிறைய ப்ரூவ் பண்ணிட்டு வரோம். நம்ம இன்னைக்கு ஸ்கூல் எஜுகேஷன் இன்னைக்கு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஐம்பதை தாண்டி போகுதுன்னா நாங்கள் எங்களுடைய ஸ்கூல் எஜுகேஷன் சார்ந்து நாங்கள் இன்னைக்கு பிள்ளைங்களை நாங்கள் தயார்படுத்தி அனுப்பிச்சுறதுடைய ஒரு விளைவு தான். அதை இந்த ஒன்றிய அரசாங்கம் மனதில் வைத்துக்கொண்டு தயவு செய்து கல்வியை பொறுத்த வரைக்கும் விவாதம் ஒரு பக்கம் தான் முதலமைச்சர் ரொம்ப இந்த கொள்கை என்பது விவாதம் சம்பந்தமான கொள்கை, அது ஒரு பக்கம் இருக்கும்போது அதுக்கான ப பணத்தை ஏன் நீங்கள் நிறுத்துறீங்க? நீங்கள் அதை கொடுங்க. அந்த விவாதத்தில் யார் ஜெயிக்கிறோம், நீங்கள் ஜெயிக்கிறாங்க, நாங்கள் ஜெயிக்கிறோம், அப்புறம் மாற்றுங்க, அது மக்களிடம் விட்டு விடலாம். ஆனால் கல்வி என்று வரும்போது நம்முடைய மாணவ செல்வங்களுடைய அந்த படிப்பை அந்த கல்வியை பாதிக்கின்ற வண்ணம் அந்த தொகையை நீங்கள் நிறுத்துவது என்பது சரியாக சரியாக இருக்காது. தயவுசெய்து முறையாக நீங்கள் பணத்தை அனுப்பி வைக்க வேண்டும் என்பதுதான் ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய கருத்தாக நான் பதிவு வைக்கிறேன்.
இந்த நிதி நெருக்கடியை எப்படி சமாளிக்க போறீங்க?
நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த மூன்று வருஷத்தை உங்களுக்கே தெரியும், ஜிஎஸ்டிலேருந்து எல்லாத்தையுமே அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம இந்த நாடாளுமன்றத்தில் தேர்தலில் நாங்கள் பேசும்போது நம்முடைய எம்பி துரை வைகோ முதற்கொண்டு பேசுனது தான், எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கிறீங்களே, எங்களுக்கான பங்கு தருங்கன்னு சொன்னால் அதையே நாங்கள் சமாளித்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். இப்பொழுது நாங்கள் சமாளித்து கொண்டோம். ஏன்னா இது வந்து சாதாரண மாணவர்களுடைய கல்வி மட்டுமல்ல, தரமான கல்வி வழங்க வேண்டியது எங்கள் கடமை. ஏறத்தாழ பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் டீச்சர்ஸ்க்கான சம்பளத்தையே அவங்க நிறுத்துவாங்கிற அளவுக்கு இன்னைக்கு போகிறாங்க இதில். ஆக இதையெல்லாம் விட்டு விடாமல் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களையும் எங்களுடைய மாணவ செல்வங்களையும் விட்டு விடாமல் நம்முடைய கண்டிப்பாக நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு நல்ல முடிவை எடுப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.